நீலவண்ண ஆடையில் கருவிழியுடன் பஞ்சஜன்ய சங்கை ஓதி சுதர்சன சக்கரத்தை சுற்ற வைத்து பரிதாபமான யுகத்தில் நியாயத்தை காக்க வந்தவர் பகவான் கிருஷ்ணர். இவரது அரசராஜ்யம் எங்கு உள்ளது தெரியுமா? அதுதான் துவாரகை. தொலைந்து போன நகரமா? முழுக்க கடலுக்குள் மூழ்கிய வரலாறா? புராணங்களின் ஒரு பாகமா? அல்லது ஒரு உண்மை வரலாறா? துவாரகை இன்று குஜராத்தில் அரபிக்கடல் கரையில் அமைந்துள்ள ஒரு நகரம். ஆனால் இதன் வரலாறு 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்பமாகிறது. மகாபாரதத்தில் வரும் வகையில் மதுரையில் வசித்து வந்த கிருஷ்ணர் மாறிவரும் சூழ்நிலைகளை சமாளிக்க தனது யாதவ குலத்தைக் கொண்டு துவாரகையை நிறுவினார். அவர் கட்டிய நகரம் அழகாகவும் பாதுகாப்பாகவும் செழிப்பாகவும் இருந்தது. அதிலே கோவில்கள், அரண்கள், வணிகக் கூடங்கள், நீர் வழிச்சாலைகள் எல்லாமே ஆழ்ந்த திட்டமிடலுடன் காணப்பட்டது. கிருஷ்ணரின் ஆட்சி நீதி நிறைந்தது, பகைமைகளை தீர்த்தது, மக்களை ஒன்றிணைத்தது. ஆனால் அவதாரம் முடிவுக்கு வந்தபின் யாதவர்கள் ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டனர். ஒரு பெரிய யுத்தத்தில் அவர்கள் அழிந்தனர். அதனுடன் துவாரகை நகரமே கடலில் மூழ்கியது. பகவான் கிருஷ்ணரின் நகரம் கடலுக்குள் மறைந்துவிட்டது. ஆனால் இது ஒரு புராணக் கதைதானா? இல்லை. கடல் ஆராய்ச்சித் துறையால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் கடலின் அடியில் சுவர்கள், கட்டிடப் பாகங்கள், பாதைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இன்றும் துவாரகை துவாரகாதீஷ் கோவில் மூலம் பக்தர்களால் போற்றப்படும் புனித நகரமாகத் திகழ்கிறது. துவாரகை ஒரு நகரம் மட்டுமல்ல, இது உண்மை, புராணம், ஆன்மீகம் மற்றும் வரலாறு எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்துச் சொல்வதற்கான உயிர் உள்ள எடுத்துக்காட்டு.